ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் starsiraj. எனது தாயார் ஹாஜிரா அம்மா. அம்மா, இன்னைக்கு தை 1. இன்னைக்கு வந்து பொங்கல். இன்னைக்கு ஆமா, நம்ம ரமேஷ் வீட்டுல பொங்கல் வைக்கிறாங்க. இன்னைக்கு சாமி கும்பிடுறாங்க. வர சொல்லியிருக்கேன், கூப்பிட்டு இருக்காப்புல. போயிட்டு வந்துட்டுமா?
நல்லபடியா போங்க.
சரி சரி, ஓகே. நல்லபடியா பொங்கட்டுமா, நல்லபடியா போயிட்டு வந்துட்டேன். அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாப்பி பொங்கல். பொங்கல் தம்பி. சூப்பர், அருமையா வந்திருக்கு மாப்பிள்ள பொங்கல்.
ஓகே, பொங்கலோ பொங்கல்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியா பொங்கிருச்சு. இதுல என்னென்ன காய் மணிமா போட்டிருக்கிற? காய் எல்லா காயும் போட்டிருக்கா?
எல்லா காயும்.
அருமையா இருக்கு.
12 வகை காய் இருக்கு.
12 வகை காயா?
12 வகை.
நல்லா நல்லா. அந்த வெண்பொங்கலுக்கு இந்த காய்ங்க அவ்வளவு பிரமாதமா இருக்கு. சூப்பரா இருக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
Happy Pongal. Hello friends, நம்ம ஸ்டார்டிங் வீடியோல பார்க்கையில எங்க மதுரை பார்த்தோம், எங்க அம்மாவை ஹாஜிராமா பார்த்தேன். இது ரமேஷ் அம்மா, காளி அம்மா அவங்க.
ஆமா ஆமா.
ஆமா அம்மா, ரொம்ப சிறப்பா இருந்துச்சு பொங்கல்.
ஆ வரப்பா வருஷம் வருஷம் நீங்க நல்லபடியா வரணும்.
ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. சரி, சந்தோஷமா சந்தோஷம்.
நல்லபடியா எனக்கு சந்தோஷம். வாழ்த்துங்க எல்லாரும். எல்லாரும் வாழ்க்கை நல்லா இருக்கணும்.